லைன் வேறு சிக்கலாகிட்டு இருக்குது.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் ஏற்றுங்க ஏற்றுங்க. பொறுமையாக பொறுமையாக ஆட விட்டு ஏற்றுங்க. வரட்டும் வரட்டுண்ணா வரட்டுண்ணா.
மேலே வந்துச்சுண்ணா, மேலே வந்து இல்லை வந்துச்சுண்ணா, வந்துச்சுண்ணா.
என்ன நவரு,
இல்லை ஒன்றும் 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 வந்து லைன் இப்படி போடணும், இப்படி போடணும். லைன்ல மாட்டி இந்த லைனில் போய் ஒரு பரவாயில்ல.
இரு வரேன்.
இப்படி போடணும்.
தாண்டி தாண்டி மேலே இருக்குதா?
டைட் பண்ணுங்க டைட் பண்ணுங்க.
ஒரு
இரு இரு மாட்டுது.
ஆ
இப்படி போடலாம்.
எப்படி பாரு உள்ளக்குதா? பா என்னப்பா அவ்வளோ லைன் சிக்கல இருக்குதா?
கையில் தான் ஏற்றணும், கையில் ஏற்றிக்கோங்க. மிஷினை செருப்பை கழட்டி விட்டு போங்க. ஜாயிண்டா?
தனியாக
அம்மா பொதுக்குழி போயிருக்கிறாங்க.
இன்னும் டயர்ட் ஆகலண்ணா.
ஓகே. அப்போ வரல.
வரல மீன்
நாக்கு எப்படி ஆகிது மட்டும் பார்ப்போம் வாயில.
நாக்கு பாப்போம் பிளேஸ்ட்டு
அத்தை இந்த மீன் டயர்டே ஆகாது. இது கர்மம் எதாமா டயர்டாகுது.
நூல் விடவா? டிராகன் சுத்துறான். அப்படியே வாங்கிக்கோ.
சரி சரி, இதெல்லாம் போதும். கம்பி இருக்கு பார்த்து.
அப்படியே லைட்டாக மூவ் பண்ணி வைங்களா வலிதான்.
இந்த சத்தைக்கு கொண்டு வந்தீங்கன்னா ஈஸியாக ஈத்தரலாம்.
மேலே வந்து வச்சுக்கலாம்.
மொனோவுக்கு லைட்டாக
அப்படியா? போது போயிடறாங்க.
ஆயில கரெக்டாக லாக்கு கழட்டுது பேர். டைட்டு அந்த மாதிரி இருந்தால் டக்குன்னு கிட்டே ஏற்றுக்கோங்க.
எங்கே விட்டு போகிறாரு. அப்படியே ஜாயிண்ட் தான்ப்பா.
ஜாயிண்ட்டு தான். ம் லைனை போடுங்க.
தூக்கி போட்டு தூக்கி போட்டு பேக் நல்லா தான் இருக்குதா?
நல்லா இது.
ஆ.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஜாயிண்ட் லோக் குட்டி மீனை வரல.
சிக்கல் எடுக்கணும், டாஸ்க்கு.
ஃபோட்டோ எடுங்க.
அப்புறம் எடுங்க.
ஓட்டை இருக்குதான்னு பார்த்து.